ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க.
சிவாய நம. ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, என் அன்பு நேயர்களே, பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த பிப்ரவரி மாசத்தை பொறுத்தவரையிலே முக்கிய நிகழ்வுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சு இயல்பு நிலையில அவர் இருக்கார். அது ஒரு முக்கியமான நிகழ்ச்சி. நவகிரகங்களை சுபத்துவம் பெற்ற கிரகம், ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம், அனுகிரகம் செய்யக்கூடிய, அல்லது ராத்திரி 12 மணிக்கு ஆனாலும் சரிதான், கார்த்தால 3 மணிக்கு ஆனாலும் சரிதான், எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் திருவருளை மட்டுமே தரக்கூடிய அந்த குரு பகவான் நல்ல முறையில இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்கிறார். இது ஒரு ஃபர்ஸ்ட் நல்ல விஷயம். அதே போல இந்த மாசத்துல செவ்வாய் பகவான், காலபுருஷனுக்கு ஒன்றாம் அதிபதியாக விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். மகரத்துல அமைந்து செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். இதுவும் ஒரு சிறப்பான விஷயம். பொதுவாகவே மேஷராசி விருச்சிக ராசி அன்பர்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான விஷயம். அதே போல யாருடைய ஜாதகத்திலெல்லாம் இந்த செவ்வாய் பகவான் உச்சமா இருக்காரோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப யோகமான சமயமாக இது அமையும். ஒருத்தருடைய ஜாதகத்துல செவ்வாய் ரொம்ப உச்சமா இருக்காரு, அப்ப இது இந்த 45 நாளுக்கு வரக்கூடிய ஒரு 1.5 மாசம் உங்களுக்கு ரொம்ப பொற்காலமாக அமையும். அதே போல யாருடைய ஜாதகத்திலெல்லாம் செவ்வாய் நீச்சமா இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே கூட ஒரு 50% நன்மைகள் நடைபெறும். சோ செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறார். மற்ற எல்லா கிரகங்களும் வழக்கம் போல மீனத்துல ராகு பகவான், கன்னியிலே கேது பகவான், கும்பத்துல சனி பகவான் என்று மகரத்திலே சூரியன் சஞ்சாரம் செய்கிறார். ஃபர்ஸ்ட் ஒரு 14 நாட்கள் மாசி மாசம் பிறந்த உடனே பிப்ரவரி 15ஆம் தேதியிலிருந்து அவர் கும்பத்துக்கு போயிடுவார். அப்ப இந்த கிரக அமைப்புகளை பார்ப்போமேயானால் குரு சனி தொடர்பு, சனி பகவான் மூணாவது பார்வையாக குருவோடு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள, அதே போல செவ்வாய் பகவானும் குருவோடு சந்திக்கிறார். ஏன்னா மகரத்துல செவ்வாய் இருந்தால் செவ்வாய்க்கு நாலாவது பார்வை குருவுடைய பார்வை கிடைக்கும். அப்ப இந்த கிரகங்களை அடிப்படையாக கொண்டு நாம இந்த பிப்ரவரி மாசத்துக்கான பலன்களை காண்போம். அன்பார்ந்த விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கான மாதம். ரொம்ப சந்தோஷமான ஒரு மாசமா இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி மாசம் அமைய போகுது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் அதி அற்புதமான நிலையில சனி பகவானுடைய வீட்டுல கால புருஷனுக்கு 10வது வீடு என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்திலே உங்க ராசிக்கு மூன்றாவது பாவத்தில் தைரியம் வீரியம் என்று சொல்லக்கூடிய மூன்றாவது பாவத்தில் நீங்க விருச்சக ராசியானாலும் விருச்சக லக்னமானாலும் உங்க ராசிக்கு மூணாவது வீட்டுல செவ்வாய் பகவான் அதி அற்புதமான முறையில உச்சம் பெற்றிருக்கிறார். அதுவும் யாரெல்லாம் அவங்க, அது நீங்க விருச்சக லக்னமா இருந்தா இன்னும் சந்தோஷம்தான். லக்னம் ராசி ரெண்டு பேருக்கும் சிலருக்கெல்லாம் விருச்சக ராசி விருச்சக லக்னம்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த மாதிரி விருச்சக ராசி லக்னமாக இருப்பீர்களே ஆனால் ரொம்ப அதி அற்புதமான மாசமா இந்த மாசம் வெற்றி பெறக்கூடிய மாசமாக அமைகிறது. அதுவும் விசேஷமா சனியுடைய நட்சத்திரமான அனுஷம் நட்சத்திரமாக இருப்பீர்களே ஆனால், அதே போல குருவுடைய நாலாவது பாதம் விசாகம் நட்சத்திரமாக இருப்பீர்களே ஆனால், விசாகமோ அனுஷ நட்சத்திரமா இருந்தால் கொடிகட்டி பறக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்க போகுது கேட்டையை தவிர. அப்ப விருச்சக ராசி நேயர்களே, மூன்றாவது வீட்டுல தைரியஸ்தானத்துல வீரியஸ்தானத்துல மனம் ஒரு தெளிவு கிடைக்கும். மன குழப்பமா இருக்கா, மனம் ஒரு தெளிவு கிடைக்கும், ஒரு வெற்றி கிடைக்கும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, ராசிநாதன் 3ல உச்சம், அதே சமயத்துல உங்களுக்கு தொழில் ஸ்தான அதிபதியா வரக்கூடிய சூரியன் இணைவு. அதோடு மட்டுமல்ல, உங்க ராசிக்கு 7 கூடிய சுக்கிரன் இணைவு, உங்க ராசிக்குரிய லாபஸ்தான அதிபதியாக வரக்கூடிய அந்த புதனும் இணைவு. இதுல இந்த பிப்ரவரி மாசத்துல உங்களுக்கு திருவோணம், உத்திராடம், அவிட்டம் இந்த 3 நட்சத்திர நாளிலும் நீங்க வேணா ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப சிறப்பான நாளாக உங்களுக்கு அமைய போகுது. திருவோணம், அவிட்டம் மற்றும் உத்திராடம் இந்த 3 சந்திரன் அந்த ராசியில மகரத்துல எப்ப டிராவல் பண்ண போறாரோ அந்த மாசம் அந்த நாள் இந்த பிப்ரவரி மாசத்துல உங்களுக்கு அதி அற்புதமான முறையில அமைய போகுது. நினைச்சது நடக்கக்கூடிய, வெற்றியை தரக்கூடிய வகையில ஜெயிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது விருச்சக ராசி நேயர்களே. தொழில நல்ல முறையில், தொழில்கள் நல்ல முறையில இருக்கும். நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனி பிசினஸ், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரையில பிசினஸை பொறுத்தவரையில அதி அற்புதமான முறையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொழில உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும்.
நான் ஒரு பிசினஸ் பண்ணேன், ஒரு ஷேர் மார்க்கெட் பண்ணேன், நான் ஒரு ஹோல்சேல் பிசினஸ் பண்ணேன், நான் ஒரு ட்ரேடிங் பண்ணேன். ஸோ நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையில, வர்த்தகத்தை பொறுத்தவரையில, பிசினஸை பொறுத்தவரையில அதி அற்புதமான முறையில, சிறப்பான முறையில உங்களுக்கு அமைய போகுது. தொழில நீங்க கொடிகட்டி பறக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. விருச்சிக ராசி நேயர்களே, நீங்க நினைச்சு பார்க்காத அளவுக்கு சேல்ஸ் இருக்கும். நீங்க சற்றும் எதிர்பார்க்காத வகையில, நீங்க நினைச்சு பார்க்காத வகையில உங்களுக்கு சேல்ஸ் இருக்கும். அப்போ சேல்ஸ் அதிகரிச்சதுன்னா, வியாபாரம் அதிகரிச்சதுன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும். ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இவையெல்லாம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு விருச்சக ராசி நேயர்கள். அப்ப விருச்சக ராசிக்கு என்ன ப்ராப்ளம்? கடன் சுமைகள், கடன் பிரச்சனை அது உரமா இருக்கு. ஆனா பிசினஸ் இங்க நல்லபடியா நடக்க ஆரம்பிச்சிடுத்துனா உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் விலகிடும். உங்களுக்கு கடன் சுமைகள் இருக்கட்டும். ஏன்னா நமக்கு தெரிஞ்ச விருச்சக ராசி அன்பர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. நல்ல பிசினஸ் மேன் இருக்காங்க, ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்க, தம்பதிகள் இருக்கிறாங்க, பெரிய ஃபேக்டரி வச்சு நடத்தக்கூடியவங்க இருக்காங்க, வெளிநாட்டுல பிசினஸ் பண்ணக்கூடியவங்க இருக்காங்க, வெளிநாட்டுல கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க இருக்காங்க. அவங்கள எத்தனையோ அந்த அக்கம் பக்கத்து பிரச்சனைகள், இட பிரச்சனைகள், இடதோஷங்கள், தொழில் நடத்துற இடத்துல இருக்கக்கூடிய பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த போட்டி பொறாமைகள், இதெல்லாம் நிறைய விஷயங்கள் அங்க நடந்திருக்கு. அப்ப விருச்சக ராசி என்பர்களே, உங்க தொழில என்ன மாதிரியான கஷ்டங்கள் இருந்தாலும், போட்டி பொறாமைகள் இருந்தாலும், குறிப்பா தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், நண்பர்கள் எதிரிகளாக மாறிவிடுவது, ஒரு பார்ட்னர்ஷிப் இருக்கக்கூடிய ப்ராப்ளம், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதுக்கெல்லாம் உரிய வழிபாடுகள் செய்யக்கூடிய மாதமாக, ஒரு நல்லது நடக்கக்கூடிய மாசமாக இந்த மாதம் அமைகிறது. அப்ப தொழில் அமைப்புகள் சிறப்பா இருக்கும். தொழில் செய்யக்கூடிய பூமி, அந்த இடம், அது உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட தேவதையா இருக்கும். அந்த பூமி உங்களை நல்லபடியா வளர்ச்சி அடைந்து உங்களை நல்லா வளர வைக்கும். தொழில் செய்யக்கூடிய அந்த தொழில் வாய்ப்பை தரக்கூடிய அந்த பூமி உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னும் சொல்ல போனால் விருச்சக ராசி என்பர்களே, நீண்ட நாட்களாக உங்களுக்கு வராத பணங்காசுகள் வந்து சேரும். அதே போல ரொம்ப நாளா அடைக்க முடியாத கடன்களை கூட, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகளோ நீங்க அடைக்க போறீங்க. அப்படி ஒரு அற்புதமான தனவரவு, பணவரவு மிகுந்த மாதமாக இந்த மாதம் அமைகிறது.
தனாதிபதி குரு பகவான், உங்க ராசிநாதன் செவ்வாய் பகவான் அந்த குருவை டச் பண்றாரு நாலாவது பார்வையாக. செவ்வாய் குரு தொடர்பு. அப்ப எப்படி இருக்குங்க? நல்ல பண வரவு இருக்கும், நல்ல தனவரவு இருக்கும், ஒரு கோடீஸ்வர யோகம், நல்ல அதிர்ஷ்டம், நல்ல யோகங்கள் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைகிறது. திடீர் அதிர்ஷ்டங்கள் ஒரு சில விருச்சக ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல சிறு சிறு விபத்துக்கள்ல பாதிக்கப்பட்டவங்க, கீழே உடஞ்சிருக்கலாம், வீட்டிலே கீழே விழுந்திருக்கலாம், இல்லை அப்படி கிராஸ் பண்ணும்போது விழுந்திருக்கலாம், வண்டியில போகும்போது அடிபட்டு இருக்கலாம். சிறு சிறு விபத்துக்கள் ஏற்பட்டிருக்குமே ஆனால், சிறு சிறு விபத்துக்கள்ல அடிபட்டிருக்குமே ஆனால், அந்த மாதிரி அந்த பாதிக்கப்பட்ட உடல்நிலை பாதிக்கப்பட்ட அன்பர்களுக்கு கூட சீக்கிரமா அது கியூர் ஆகி வேலைக்கு போகக்கூடிய நல்ல நேரம் பிறக்கின்றது. அதே போல உத்தியோகம், வேலை வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் விருச்சக ராசி அன்பர்களே இந்த மாதம் நிச்சயமா உங்களுக்கு வேலை கிடைக்கும். யாரெல்லாம் வேலை இல்லாம இருக்கீங்களோ உங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது. நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலையில சிறந்து விளங்குவீர்கள். நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, நான் இந்த இடத்துல வேலை செய்யற சாமி, எனக்கு இந்த வேலையில இவ்வளவு ப்ராப்ளம் இருக்கு, வேலை எனக்கு மேல இருக்கக்கூடியவங்க என்னுடைய பாஸ் வந்து என்ன சரியா பேசல, என்னுடைய மேனேஜர் என்ன சரியா பேசல, வேலை செய்யற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். வேலையில மாற்றங்கள் ஏற்படும். வேலையில மாற்றங்கள் ஏற்படும். அதே போல விருச்சக ராசி நேயர்களே, வேலை செய்யற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகி உங்களுக்கு வேலையில முன்னேற்றங்கள் ஏற்படும். நிறைய விருச்சக ராசிக்கு இந்த மாதம் ப்ரமோஷன்ஸ் எதிர்பார்க்கலாம். நீங்க எனக்கு வந்து ஒரு ப்ரமோஷன் கிடைக்குமா, எனக்கு வந்து ஒரு போஸ்டிங் கிடைக்குமா, நான் ஒரு ஹையர் ரேங்க்ல இருக்கணும், நான் அதுக்காக ட்ரை பண்றேன் சாமி, எனக்கு இது கிடைக்குமா, அந்த மாதிரியான கேள்வி கொஸ்டின்ஸ் உங்கள்கிட்ட இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். விருச்சக ராசி அன்பர்களே, உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கான சான்சஸ் உண்டு. அதே போல ப்ரமோஷன்ஸு, டிரான்ஸ்ஃபரு அல்லது ஒரு இன்சென்டிவ், இந்த மாதிரியான முன்னேற்றங்கள் உங்களுக்கு உண்டு. கவலை வேண்டாம் விருச்சக ராசி அன்பர்களே. மெயினா இந்த விருச்சக ராசி அன்பர்கள் குடும்ப பிரச்சனை அல்லது ஒரு பிளாக் மேஜிக் ப்ராப்ளம், வேலைக்கே போகாம இருக்கிறது, அல்லது குடும்பத்துல பிரிஞ்சு இருக்கிறது, கணவன் மனைவி, இந்த மாதிரியான ட்ரபுள்ஸ், இதுதான் ரொம்ப அதிகமா இருக்கு. விருச்சக ராசிக்கு தொடர்ந்து இந்த சனி பகவானுடைய பார்வை, இப்ப கூட அர்த்தாஷ்டம சனி நடக்குது.
ஸோ அந்த மாதிரி பிளாக் மேஜிக் ட்ரபுள் இருக்குமே ஆனால் அது ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். நிறைய இப்போ அந்த பிளாக் மேஜிக்லாம் நிறைய ஏமாற்றங்கள், நிறைய ஏமாத்துறாங்க. ஒரு 10,000 ரூபாய் 20,000 ரூபாய் கூட அந்த மாதிரிலாம். ஸோ இந்த பிளாக் மேஜிக் இருக்குமே ஆனால் இதெல்லாம் அம்பாளுடைய அனுகிரகம் ரொம்ப முக்கியம். வாராகி அம்பாளுடைய அனுகிரகம் ரொம்ப முக்கியம். அப்போ அதெல்லாம் பார்த்து சரி அந்த பரிகாரங்களை வந்து சரியான முறையில 10 ரூபா கூட ஆனாலும் நியாயமான முறையில அந்த பரிகாரங்களை செய்ய வேண்டும். அப்பதான் அந்த பிளாக் மேஜிக் ட்ரபுள் இருந்து நீங்க வெளிவர முடியும். அதோடு மட்டுமல்ல, விருச்சக ராசி என்பவர்களே, உங்களுக்கு வெளியில சொல்ல முடியாத எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையில நீங்க ஜெயிக்கக்கூடிய மாதம். நாம ஜெயிப்போமா, அவங்க ஜெயிப்போமா, வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, சிறை தண்டனைகள், ஜாமீன் சம்பந்தப்பட்டது, அல்லது போலீஸ் கம்ப்ளைண்ட் சம்பந்தப்பட்டது, குடும்ப வாழ்க்கை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அக்கம் பக்கத்துல சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வேலை செய்யும் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பதவி போட்டிகள், அல்லது டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள், வீண்பழி அவமானங்கள், இந்த மாதிரி எது இருந்தாலும் அவற்றில் இருந்து கூட நீங்க விடுபடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்ப அது எல்லாத்துக்குமே என்ன பண்ணுங்க, அதுக்கு தகுந்த ஆலய வழிபாடுகள் செய்வது சிறப்பு. அதற்குரிய ஆலய வழிபாடுகளை தெரிந்து செய்வது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் விருச்சக ராசி நேயர்களே. அதே போல தீராத கடன் பிரச்சனைகள், அதே போல தீராத பிரச்சனைகள், இன்னும் சொல்ல போனா விற்காத இடங்கள், வராத பணங்காசுகள், இதெல்லாம் ரொம்ப லாங் டைமா உங்களுக்கு இருக்கும். ஒரு சில பேர் கல்யாணமே நடந்திருக்காது, நடக்காது. எவ்வளவோ முயற்சி பண்ணுவாங்க, நிறைய பரிகாரம், கல்யாணமே நடக்காது. ஒரு இடத்த நிறைய நாளா விற்கணும்னு நினைப்பாங்க, இடமே விற்காது. இல்லை வாங்கணும்னு நினைப்பாங்க, பாதி அட்வான்ஸ் பண்ணியிருப்பாங்க, அதை வந்து முடிக்கவே முடியாது. இப்படி நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு இருப்பது எனக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதுக்கெல்லாம் சின்ன சின்ன வழிபாடுகள் போதுமானது. ரொம்ப பெருசாலாம் எதுவும் தேவைப்படாது. சிறிய சிறிய வழிபாடுகளே போதுமானது நீங்கள் வெற்றி பெறுவதற்கு என்பதை சொல்லிக்கொண்டு இன்னும் நிறைய விஷயம் விருச்சிக ராசிக்கு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கு. இருந்தாலும் உங்களுடைய தேவை என்ன, உங்களுடைய கொஸ்டின் என்ன என்பதை கொண்டு வாருங்கள். இந்த மாசம் பிப்ரவரி மாதம் உங்களுக்கு நல்ல மாசமாக அமையட்டும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.